என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று ஒரு துக்கமான செய்தியை இன்று உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருப்பதனால் காலம் தாழ்த்தாமல் நீ என்னவென்று கேட்டுவிட்டால் உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? கருப்பன் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்லிவிட நினைப்பது இல்லை. சில விஷயங்கள் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தும் பொழுது அதை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்து விடுகின்றது. அது சந்தோஷமான செய்தியோ துக்கமான செய்தியோ எதுவென்றாலும் என்னவென்று நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அல்லவா? வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உன்னால் உணர முடிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே பிரச்சனை என்று தெரிந்தவுடன் அதை தெரிந்து கொள்வதற்கு தயங்காதே. என் பிள்ளையே, நீ காலத்தை தாழ்த்த தாழ்த்த உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் உனக்கு அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வேதனைகளும் தான் உனக்கு அதிகரித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகளும் நீ அனுபவித்த சோதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு இனியும் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்த வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு தெரிய வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டமான விஷயம் என்று சொன்னாலோ துக்கமான விஷயம் என்று சொன்னாலோ உடனே என்ன நினைக்கிறாய் தெரியுமா? கருப்பா, ஒரு நல்ல நாளில் உன் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று வந்தால் நீ என்னவென்றால் துக்கமான செய்தியை சொல்கிறேன், சோகமான செய்தியை சொல்கிறேன், வருத்தத்தை சொல்கிறேன் என்று சொல்லி என்னை காயப்படுத்துகிறாயே, எதற்காக? அப்படியானால் நான் இனி உன்னை தேடி வர வேண்டாமா? உன்னிடத்தில் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று பார்த்தால் நீ என்னவென்றால் ஆறுதலை கொடுக்காமல் காயப்படுத்தும்படி பேசுகிறாயே, இது போன்ற ஒரு செய்தியை சொல்கிறாயே என்று என் பிள்ளை சொல்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயத்தை கவனமாக தெரிந்து கொள். ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்.
என்னவென்று நீ உணரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்திருக்கிறாய். அப்படியானால் கருப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக கேட்காமல் நீ ஒரு முடிவுக்கு வருவது நியாயமாகுமா? நீ என்னவென்றே கேட்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அப்பன் என் வார்த்தைகளை பற்றி பேசுவது நியாயமாகுமா? கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் உன் வாழ்க்கை என்னவாக மாறுகிறது என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். இவை அத்தனையிலும் நீ உணர வேண்டிய மிகப்பெரிய சந்தோஷமே உன்னுடைய வெற்றியாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் கொடுக்க வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதனை உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை உடனடியாக என்னவென்று புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அதிலிருந்து நீ மீண்டு வரத்தான் நினைக்க வேண்டுமே தவிர தேவையில்லாமல் அந்த பிரச்சனைகளுக்குள் இருக்க நீ நினைக்கலாமா? தேவையில்லாமல் ஒரு துக்கமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று தெரிந்தும் அந்த விஷயத்திலிருந்து நீ மீண்டு வராமல் இருக்க முடியுமா? இந்த சூழ்நிலையை நீ சரியாக உணரும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தரமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றிலும் நிலையான ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் அல்லவா? கருப்பன் அதற்காகத்தானே எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்பன் இதற்காகத்தானே மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து உனக்கான நல்ல செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் கேட்க தைரியம் இருந்தால், உனக்கு உண்மையாக என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேட்டால் போதும். இல்லை என்றால் இப்படியே நீ வெளியேறி விடலாம். கருப்பனுக்கு உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வினால்தான். ஆனால் உனக்கு சந்தேகத்தோடு தான் அதை கேட்கப் போகிறாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தையிலும் உனக்கு புரிதல் இருக்காது. நான் சொல்கின்ற எந்த வார்த்தையிலும் உனக்கு தெளிவு கிடைக்காது. நீ குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருப்பாய். அதனால் எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள். உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் நான் உனக்கு விரும்பியதை நிச்சயமாக நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் நான் உன்னோடு நின்று உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எல்லாமுமாக நின்று உனக்கு வேண்டிய வெற்றியை நடத்தி தர நான் துணிந்து விட்டேன்.
அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக மனம் நிறைய ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இத்தனை நாளும் என் பிள்ளைக்கு நீ பட்டது எல்லாம் போதும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த கருப்பன் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ பொறுத்து பொறுத்து செல்வதனாலேயே இவர்கள் உன் தலைக்கு மேல் ஏறி ஆடத் தொடங்கி விட்டார்கள். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த பொறுமைக்கும் ஒரு முடிவு உண்டு. மீண்டும் மீண்டும் இவர்கள் இந்த சோதனைகளையே உனக்கு தந்து கொண்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இதிலிருந்து நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதிலிருந்து அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்க வேண்டும். உனக்கு விரும்பியபடி எல்லாமுமே சரியாகவே உனக்கு கிடைக்க வேண்டும். இனி எதுவென்றாலும் என் பிள்ளை நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை கொடுக்கும் என்பது மட்டும் உன் தெளிவான புரிதலாக இருந்து விட்டால் அது போதும். காரணமில்லாமல் எதையோ நினைத்து நீ வருந்துவதை நிறுத்து. இனி உனக்கென நான் இருப்பதை நீ கண்டுகொள்வாய். உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னையே யாரென்று நீ அடையாளம் காணப்போகின்றாய். உனக்கென இந்த கருப்பன் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். ஒரு துக்கமான செய்தியாக இருந்தாலுமே அதன் முடிவு உனக்கு சாதகமாக மாறலாம் அல்லவா? அதற்கான தீர்வினை நீ பெற்ற பிறகு அது உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றலாம் அல்லவா? அதனால் சட்டென்று மனதை விட்டு விடாதே. கருப்பன் சொல்வது போல ஒரு செயல் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை நீ கவனித்து என்னவென்று உன் வாழ்க்கையில் விடுபட நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். உனக்காக நான் இத்தனை மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் பொழுது நீயும் அதற்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். கருப்பன் நம்மை தேடி வருகிறாரே என்று சொல்லி நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? மாறாக நீ என்ன சொன்னால் எனக்கென்ன என்று நீ என்னை தள்ளிவிட்டு செல்லும் பட்சத்தில் அதன் பிறகு எதற்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். என் குழந்தைக்கு ஒரு விஷயம் உன் மனதிற்குள் சில நாட்களாகவே இருந்து மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது என்ற அர்த்தம்.
இதனால் என் பிள்ளை மேலும் மேலும் பல கஷ்டங்களை தூக்கி சுமக்கின்றாய். மேலும் மேலும் பல வேதனைகளை கொண்டு என் பிள்ளை மனம் வருந்தி நிற்கின்றாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே சரியாக வேண்டும். உனக்கு வேண்டியபடி பல விஷயங்களை நீ பெற்றிட வேண்டும். உன் மனது எப்பொழுது எல்லாம் குழப்பமடைந்ததோ அப்பொழுது எல்லாம் தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து நீ தியானம் செய்ய வேண்டும். நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்தின் முன்னால் என்ன கேட்டாலும் அது நடக்கும். இந்த துக்க நிகழ்வு எப்படி நடக்கப் போகிறது தெரியுமா? இந்த கருப்பன் நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் வீட்டில் இருக்கின்ற சில விஷயங்கள், சில தீய விஷயங்கள் வெளியேறப் போகின்றது. இந்த துக்கம் உனக்கு அல்ல, உன்னுடைய எதிரிக்கும் உன்னுடைய துரோகிக்கும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்து இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த எண்ணியது எல்லாம் போதும். இத்தனை காலமும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்கள் நீ அங்கும் இங்குமாக அலைபாய்ந்து திரியும் பொழுதும் அத்தனை கஷ்டங்களையும் நீ ஒருவராக அனுபவிக்கும் பொழுதும் அதை பார்த்து இவர்கள் ரசித்தது எல்லாம் போதும். என் பிள்ளையே, உனக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை மன வலிமையையும் உன் அப்பன் கருப்பன் நான் தருகின்றேன். துக்கமான நிகழ்வு அவர்களுக்குத்தான். உன்னுடைய வெற்றி தானே அவர்களுக்கு வேதனை, உன்னுடைய சந்தோஷம் தானே அவர்களுக்கு சோதனை. அப்படி என்றால் இந்த துக்கத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்து விடுவோம். அதற்கு என் பிள்ளை இந்த கருப்பனுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் அது போதும். கருப்பன் எனக்கு நீ உதவி செய்தால் அது போதும். கருப்பனுக்கே உதவியா? என்ன உதவி என்று கேட்கிறாயா? என் குழந்தையை, நான் சொல்வது போல செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் நீ ஒருபோதும் பின்வாங்காமல், உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடாமல் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வர வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ முழு மனதோடு அதனை பெற வேண்டும். யாரும் என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் கண்டு கலங்காதே. உன்னை சுற்றி சில சூழ்ச்சிகள் நடக்கின்றது. நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலில் உன்னுடைய மனதை காயப்படுத்த பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கென இந்த வாழ்க்கை தருவதும் உனக்கென இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடந்துவிட்ட விஷயங்களும் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனையும், உனக்கென நான் தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தரமாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் புரிந்து கொள். உனக்கு வாக்கு தருவது கருப்பன். உன் வாழ்க்கையில் உன்னுடைய துரோகிகளுக்கான ஆட்டங்கள் அடங்கப் போகிறது என்பதனை சொல்வது உன் அப்பன் கருப்பன். அதனால் எதற்காகவும் என் பிள்ளை நீ மனமுடைந்து கலங்காதே. சுற்றி இருப்பவர்களின் எண்ணம் அதை நடத்துவதுதானே. சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்கள் இந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்வதுதானே. அதனால் இதற்கெல்லாம் ஒரு முடிவு நான் கொடுக்கும் வரை நீ கலங்காமல் உன்னுடைய செயல்களை ஒரு அடிகூட பின்வாங்காமல் செய்து கொண்டே இரு. கருப்பன் வெற்றியை கொடுக்கும் பொழுது இந்த துக்கம் அவர்களுக்கும் சந்தோஷம் உனக்குமாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ எல்லா நேரத்திலும் உனக்கான பேரானந்தத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் என்றும் என்றென்றும் இருக்கிறேன் என்பது மட்டும் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நிலையிலும் நமக்கு கருப்பன் இருக்கிறான் என்ற ஒரு தைரியம் ஒருவருக்குள் வந்து விட்டாலே போதும், அவர்களின் பார்வை தெளிவாகிவிடும். அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக மாறிவிடும். இனியாவது உனக்கு நான் கொடுக்க நினைப்பதை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நல்லது நடக்கட்டும். நன்மைகள் உனக்கு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு கிடைக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.